வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 7/12/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தும் அங்கேயே இருப்பது தெரிய வரும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே 75 ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையை அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன். செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன். கருத்தொடராய் பின் பிறவி இல்லை இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை, இச்சை இல்லை எதிலும் அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல் கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவித தத்துவ வித்தறிவு நிட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்று நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சரணமுற்று அருகுணங்களாக வித்தை என்னும் காவலை வேணைத்து மீண்டும் விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தும் அங்கேயே இருப்பது தெரிய வரும் என்று சாமிஜி சொல்றாங்க. இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம பிறப்பெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனிடமும் வினை பயன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்கள் தன்னுடைய வித்து வழியாக தொடர்ந்து வந்த அந்த பதிவுகள், சஞ்சித பதிவுகள் என்பது இருக்கிறது. உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து மேல்பதிவாக போட்ட அந்த மேல் பதிவும் இருக்கிறது. இந்த ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த சஞ்சித பிராப்த ஆகாமியத்தை நாம் மாற்றி அமைத்து கொண்டால், அவற்றை எல்லாமே நாம் தெய்வீக தன்மைக்கு மாற்றி அமைத்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை. நம்முடைய மனவளக்கலை பயிற்சிகள் மூலமாக, விளக்கங்கள் மூலமாக நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த மனித பிறப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய ஜெனட்டிக்கில் இருக்கக்கூடிய ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்களை நீக்கிட்டோம் என்று சொல்லி சொன்னால் நாமளே இறைவன், அனைத்தும் இறைவனாக இருக்கிறது என்ற அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். ஒரு ஆழ விதை, உருவத்தில் சிறிய விதை, அந்த சிறிய விதையில ஒட்டுமொத்த அந்த தாய் மரத்தினுடைய முழுமையான அந்த அமைப்பும் அந்த ஆழம் விதையில இருக்கு. அந்த ஆழம் விதை மண்ணில், சரியான மண்ணில் உரம் கொடுத்து அதற்கு பாதுகாப்பு கொடுத்து அது முளைவிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தாய் மரத்தினுடைய அமைப்பு போலவே அந்த மரமானது வளர்ந்து வரும்.
நம்முடைய தாய் தந்தையினுடைய அந்த சுக்கிலத்தால் உருவாக்கப்பட்ட இந்த உடல், அதே போல அவர்களுடைய வினைப்பதிவையும் முன்னோர்களுடைய வினைப்பதிவையும் சுமந்து கொண்டு நாம் இந்த பூமியில நாம் பிறப்பெடுக்கிறோம். இந்த மனித பிறப்பு என்பது கிடைத்தற்கரிய பிறப்பு. இந்த மனித பிறப்பு என்பது நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் நாம் நம்மை முழுமைப்படுத்தி கொள்ள முடியும். தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணர்ந்து கொள்ளணும், திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்த வழி வாழ்ந்து காட்டணும். நம்முடைய உடல், நம்முடைய உயிர் சக்தி, நம்முடைய மனம், நம்முடைய அறிவாட்சி தரம், நம்முடைய கருமையும் நம்முடைய நட்பு நலம், மெய்யுணர்வு என்ற இந்த 7 நிலைகளில் நாம் நம்மளை அவ்வப்போது ஆராய்ச்சி செய்து கொண்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அனைத்தையும் நீக்கி கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் அந்த தெய்வீக தன்மை மட்டும் நமக்குள்ள குடிகொள்ளும். அப்போ அந்த தெய்வீக தன்மை, அந்த பூரணத்துவம் நமக்குள்ள எந்த அளவுக்கு குடிகொண்டு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த தெய்வீக தன்மையானது நமக்குள்ள குடிகொள்ளும். ராவணன் எவ்வளவோ தியானங்களெல்லாம் செய்கிறான், நல்ல வரங்களெல்லாம் பெற்றிருக்கிறான், ராவணேஸ்வரன் என்ற பெயர் பெற்றிருக்கிறான். ஆனால் அவங்கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த 10 என்று சொல்லுவாங்க, 6 குணம், அதோடு 4 சேர்ந்துரும். காம குரோத லோப மோக மத மாச்சரியம் என்ற 6 குணங்கள். அந்த 6 ஒருத்தனுக்கு இருந்ததுன்னா இன்னும் 4 வந்துடும். தப்பம் தப்பம் தம்பம் தப்பம் சூசை அசூசை என்ற 4 வந்துடும். இந்த 10ஐயும் தூய தமிழில் சாமிஜி சொல்லுவாங்க. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற 10 வந்துடும். ராவணேஸ்வரன் 10 தலைகளுக்கு தலகணம் என்பது 10 தலை அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த 10ம் தான் நம்ம அந்த ஆணவம் கன்மம் மாயை மூலமாக நம்ம கிட்டே இருக்கக்கூடிய அந்த தேவையற்றது. இந்த தேவையற்ற இந்த 10ஐயும் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் 5 பேர் பரீட்சைகள்லேருந்து விடுபடலாம். அதோடு நம்ம தெய்வீக தன்மை பெறலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.